சீமான் தலைவர் Rajinikanth அவர்களை சந்தித்த பிறகு நிறைய விஷயங்கள் அரசியல் வட்டாரங்களில் பரபரப்பாக பேசப்படுது. நேற்று கூட ஒரு மேடையில் சீமான் பேசும்போது இந்த விஷயம் பற்றி பேசியிருந்தார். அதில் சீமான் என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஐயா Rajinikanth அவர்களுக்கும் எனக்கும் நடந்தது அந்த ரெண்டே கால் மணி நேரம் என்ன பேசணும் அப்படிங்கிறது எனக்கும் அவருக்கும் மட்டும்தான் தெரியும். அது அவரும் வெளியே சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, நானும் வெளியே சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இவங்களா யூகத்தில் ஏகப்பட்ட விஷயங்கள் சொல்கிறாங்க.
நானும் ஐயா Rajinikanth உம் பேசுறது எனக்கு என் தலைவனுக்கு நடந்தது எங்க ரெண்டு பேருக்கும் தான் தெரியும். இப்ப நானும் ஐயா Rajinikanth ரெண்டே கால் மணி நேரம் என்ன பேசணும் எங்க ரெண்டு பேருக்கும் தான் தெரியும். அதை சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கும் இல்லை, அவருக்கும் இல்லை.
நாங்கள் ரெண்டு பேரும் சந்தித்ததுனால சங்கி ஆயிட்டோம் அப்படிங்கிறாங்க. அப்போ ஒரு கல்யாண வீடாக இருந்தாலும், காது குத்தாக இருந்தாலும், புத்தக வெளியீடாக இருந்தாலும், ஒரு பாட்டு வெளியீடாக இருந்தாலும் அவரை கூப்பிட்டு பக்கத்தில் உட்கார வச்சு அவரை வருஷத்துக்கு ரெண்டு படம் நடிக்க வச்சு இவ்வளோ கோடி சம்பாதிக்கிறீங்களே, அப்போ நீங்கள் யார் அப்படின்னு சீமான் கேட்குறாரு.
ஏன்னா நாங்க ரெண்டு பேரும் பேசுனதுல சங்கி ஆயிட்டோம்னா அவரை வச்சு தினம் வருஷத்துக்கு ரெண்டு படம் எடுத்து கோடி கோடியா சம்பாதிக்கிறேன், நீங்க யார்? உங்களுக்கு பேர் என்ன?
அது மட்டும் இல்லாமல் கடைசியாக ஒரு விஷயம் சொல்கிறாரு. அதாவது தலைவர் வந்து திரையுலகின் Superstar, இவர் வந்து அரசியல் Superstar, ரெண்டு பேரும் சேர்ந்ததுனால எல்லாம் பயந்துட்டாங்க அப்படின்னு சீமான் சொல்கிறாரு.
உங்க வீட்டுல காது குத்தா, கல்யாணமா, புத்தகம் வெளியிடணுமா, பாட்டு வெளியிடணுமா, எல்லாத்துக்கும் அவரை கூப்பிட்டு கூட வச்சுக்கணும். ஒரே ஒரு தடவை ஐயோ ஐயோ ஐயோ, ஏன் தெரியுதா? அவர் திரையுலகின் Superstar, நாம அரசியல் Superstar, ரெண்டு ஸ்டார் எனக்கு பயந்துட்டான்.
தலைவர் கூட யார் வந்தாலுமே அடுத்தவங்களுக்கு அந்த பயம் வரதான் செய்யும். ஏன்னா தலைவரோட ஆதரவுக்காக தான் எல்லாருமே ஏங்கிட்டு இருக்காங்க. திமுகவை எடுத்துக்கோங்க, அதிமுகவை எடுத்துக்கோங்க, எந்த கட்சிக்காரங்களும் தலைவரை கூப்பிட்டு வச்சு பக்கத்தில் வைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றாங்க. அது ஏன்? ஏன்னா தலைவர்கிட்ட இருக்கிற மக்கள் செல்வாக்கு அப்படிப்பட்டது. தலைவர் வந்து இந்த கட்சிக்கு ஆதரவு அப்படின்னு வெளிப்படையாக சொல்ல மாட்டாருன்னு எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் அவரை வந்து நம்ம கூப்பிட்டு வச்சு நம்ம சொந்தம் கொண்டாடலாம், அப்போ தான் நம்மளுக்கு வந்து அவருடைய ரசிகர்களோட ஆதரவு கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிற கட்சிகள் தான் ஏராளமான கட்சிகள் இருக்காங்க. அதை தான் இன்று வரையும் எல்லாருமே பண்ணிகிட்ருக்காங்க. சீமான் முதற்கொண்டு முதல்வர் ஸ்டாலின் வரையும் எல்லாருமே செய்யக்கூடிய விஷயமாக தான் இது இருக்குது. நம்மளும் வரிசையாக பார்த்துட்டே தான் இருக்கோம். நிறைய சம்பவங்கள் அந்த மாதிரி தான் நடக்குது. ஏன்னா தலைவரோட ரசிகர்கள் மெஜாரிட்டியாக இருக்கிறதுனால அவங்களோட ஆதரவை பெற்றோம்னா நம்ம எலெக்ஷனில் ஈஸியாக ஜெயிச்சிடலாம் அப்படின்னு தான் எல்லா கட்சியுமே விரும்புகிறாங்க. பட் தலைவரோட ரசிகர்களுக்கு எல்லாமே தெரியும், அவங்களுக்கு யாருக்கு ஓட்டு போடணும் அப்படிங்கிற விஷயமும் தெரியும். இந்த சம்பவங்கள்லாம் வச்சு ஒரு விஷயம் மட்டும் நல்லா தெரியுது, காலம் வந்து தலைவரை விமர்சனம் பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே சரியான ஒரு பதிலடி கொடுத்துட்டு தான் இருக்குது.
தலைவரோட ரசிகர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு நீங்கள் உதவணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற கூகுள் பே, ஃபோன்பே நம்பருக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை பண்ணலாம். நீங்கள் பெருசாக தான் உதவி பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் கொடுக்குறது ஒரு பத்து ரூபாயாக இருந்தாலும் நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு அது மிகப்பெரிய உதவியாக தான் இருக்கும். நீங்கள் வந்து இதுவரையும் கொடுத்த ஆதரவுக்கும் இனிமேல் கொடுக்க போகும் ஆதரவுக்கும் நான் வந்து தலைவணங்கி நன்றி சொல்லிக்கிறேன்.